அப்படியே திருநெல்வேலி அல்வா மாதிரி உள்ள போகுது எலும்பு. ஈவன் போன்ஸை கூட உடைக்கிற அளவுக்கான உள்ள அந்த ஆசிட் செக்ரிஷன் என்சைம்ஸோ அது வயிற்றுக்குள்ள ஒரு அமைப்பு இயற்கையாவே உருவாக்கியிருக்கு. அப்போ இவங்க கேட்ட கேள்வி என்ன, பாறு கழுகுகள் இவ்வளவு வேலைகளை செய்யுது, ஏன் அந்த பறவைகள் இந்த பழங்களை மட்டும் சாப்பிடணுமா அப்படின்னு. நமக்கு நமக்கு என்ன பழங்கள்ங்கிறது அதுல மினரல்ஸ், அதுல தாதுக்கள், அதுல சத்துக்கள் இருக்கு இல்லையா, அதை சாப்பிடுறதுக்காக ஒரு உயிரி வேணும் உலகத்துல, அதுக்காக படைக்கப்பட்டதான். அடுத்த கேள்வி சொல்லுங்க பாப்போம்.
சார், அப்புறம் பெலிகன் பறவைன்னு இருக்கு.
ம்
அந்த பறவை மட்டும் ஏன் எல்லா மிருகங்களையும் முழுசா அப்படியே சாப்பிட முயற்சி பண்ணுது? அது மட்டும் இல்லாம அது சாப்பிடும்போது ஏன் அதோட த்ரோட் பவுச்சஸ் கிழியுது?
ஆமா, ஃபெலிக்கன் நீங்க பாத்திருப்பீங்க. முக்கியமா நம்ம ஒரு டிஸ்கவரி சேனல் பார்க்கும்போது இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நமக்கே ஒரு புரிதல் ஏற்பட்டுரும். ஏன் அதுக்கு மட்டும் அப்படிலாம் கிடையாது, எந்த நிலப்பரப்புல அது வாழுதோ அதுக்கேற்ற மாதிரி அது தகவமைப்பு பண்ண இருக்கும். ஏன் புலியோட நகங்கள் கால்கள்லாம் ரொம்ப வலிமையா இருக்குன்னா அது கால்களை ஓடுறதுக்கு பயன்படுத்துக்குது. அதே போல ஃபெலிக்கான் அல்லது கூடைக்கடான்னு சொல்லக்கூடிய அந்த பறவை வந்து என்ன ஆகுது, இப்படி அந்த தண்ணியில இப்படி அலசிக்கிட்டே போகும், அப்படியே இப்படி இப்படி இது பண்ணிட்டே போகும். அதுக்கு பேர் நான் வேவிங்கா ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்க, வேவிங்கா. அப்போ அந்த மீன்களை முழுசா முழுங்குது. ஏன்னா அதுக்கு பல்லு இல்ல, கடிச்சு சாப்பிட நமக்கு நம்மள மாதிரி உட்கார்ந்து சாப்பிடுற அளவுக்கு அதுக்கு இது கிடையாது.
அது ரேபிட்டையும் முழுங்குதா?
எல்லாம் எதை இருந்தாலும் முழுங்கிரும். எந்த உணவுப் பொருளை பார்த்தாலும் அது முழுங்கிரும். அது தகவமைப்பு தான், அடாப்டேஷன். இயற்கையில தன்னை த தகவமைச்சுக்கிச்சு. எந்த எப்படி அது உணவை தேடுதோ அதுக்கேற்ற மாதிரி அதோட உடல் அமைப்பு, அது அழகு, இந்த மாதிரிலாம் வாய்ப்பகுதி அமைச்சுக்கிச்சு. அந்த ஃபர்ஸ்ட் டைம் சொன்னால தனியவேலன் சார் சொன்னார் இல்லையா, அந்த பாம்போட நம்ம தாடையை ஒரு பக்கம் தான் இழுக்க முடியும், அங்க பாருங்க ஆ அப்படி திறக்க முடியும். ஆனா பாம்போட தாடையை எப்படி இப்படி திறக்குது, அப்படிதானே இப்படி திறக்குது. அப்போ அது இயற்கையோட இயற்கையிலேயே ஒரு பொருளை விழுங்குவதற்கு ஏற்ற மாதிரி அதோட தாடை அமைப்புகள் ரெண்டு பக்கம் விரிவடைகிற அளவுக்கு இருக்குது. இதெல்லாம் ஒரே நாள்ல பாம்புக்கு டிசைன் போட்டு யாரும் கொடுத்துடல, அல்லது எல்லோரும் சொல்வதை போல இறைவன் அதை படைத்து விடவில்லை. இயற்கையாவே பல மில்லியன் ஆண்டுகளாக பரிணாம வளர்ச்சியில தன்னோட உடல் அமைப்பை அப்படி மாத்திடுச்சு. அதுக்கு உரிய தோலா இருக்கட்டும், அதுக்கு இருக்கிற ஸ்கேலா இருக்கட்டும். அன்னைக்கு கூட ஒரு பாம்பு சொன்னார் இல்லையா, அந்த ஒரு பக்கம் அப்படி வாலாட்டிட்டே இருக்க ரசல் வைப்பர் சர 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 சரன்னு ஒரு சவுண்ட் கொடுத்துருக்கான். அப்ப என்ன, இன்னொருத்தவங்கள டைவர்ட் பண்ணுது, எதிராளியே டைவர்ட் பண்ணுது. இப்படி அவங்க அப்படி வாழை தான் பார்த்துட்டே இருப்பாங்க, இவர் என்ன செய்வாரு, டக்குன்னு கொத்திரும். அப்போ தான் போய் அந்த இந்த அறிவுலாம் எப்படி வந்திருக்குன்னே தெரியல, தாவரங்களுக்கும் சரி விலங்குகளுக்கும் சரி, எப்படி இது சென்ஸ் பண்ணிருக்கோம். தான் அப்படி வாழை ஆட்டிட்டே இருக்கு. அப்போ ஒரு மிருகம் அந்த வாழை நோக்கி இது பார்த்துக்கிட்டே இருக்கு, அதுக்குள்ள இது எஸ்கேப் ஆயிடுது, அல்லது மறைஞ்சிருது, அல்லது கொத்திருது. அப்ப இது எத்தனை வருடங்கள் தான் தப்பி பிழைப்பதற்கு இந்த உலகத்துல ஒவ்வொரு உயிரினம், அது ஆடா இருக்கட்டும் மாடா இருக்கட்டும், கசப்பு உள்ள தாவரங்களா இருக்கட்டும், ஒரு தாவரத்துக்கு மட்டும் எப்படி கசப்பு வருது? ஆடா தொடாத இலைன்னு சொல்லும் இல்லையா, ஆடா தொடா, ஆடு தொடாத இலை ஆடா தொடாத இலை. நம்ம வந்து அந்த ஆவி பிடிக்கலாம், உடம்பு சரியில்லைன்னா சுடுதண்ணில போட்டு அம்மா கொடுப்பாங்க, குளிக்கலாம்.
அப்ப ஒரு தாவரம் தன் உடம்புல கசப்பை ஏற்படுத்தி இது உருவாக்குது. எப்படி உருவாக்குது? ஆடு சாப்பிட்டோம்னா அந்த தாவரமே அழிஞ்சிடும், உருவாக்குது. ஒரு தாவரம் ஒரு முல்லை உருவாக்குது. முள்ளு, அது ரோஜா பூவா இருக்கட்டும், வேற ஏதாவது ஒரு பூவா இருக்கட்டும், முள்ளை உருவாக்குது. ஏன் முள்ளு இருந்தா என்ன ஆகும்? அது விலங்குகளால சாப்பிட முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த முள்ளை உருவாக்குது. அதையும் மீறி ஆடுகளோ அந்த அல்லது மாடுகளோ சாப்பிடுவதற்கு ஏற்ற மாதிரி அதோட வாய்ப்பகுதி வடிவமைக்கப்பட்டிருக்கு, அது டிசைன்டா மாறி இருக்கு. அப்போ இந்த உலகத்துல தக தகவமைச்சு நம்ம வாழணும்னா என்ன பண்ணுவோம்? கார் வேணும், பங்களா வேணும், ஜாப் வேணும், ஒரு லட்சம் ரூபாய் மந்த்லி ஸ்கேல், நம்ம இவ்வளவு சம்பாதிக்கணும், நமக்கு எப்படி ஒரு டிமாண்ட் வருது, நமக்கு ஒரு எண்ணம் வருது. அதுக்கு என்ன பண்ணணும்? உழைக்கணும், படிக்கணும், வேலைக்கு போகணும், நம்மளோட கனவுகள்லாம் இருக்கு பாத்தியா? இதே போல அவர்களும் திங்க் பண்ணுகிறார்கள், தாவரங்களும் விலங்குகளும். அதுக்கு ஏத்த மாதிரி அந்த உடல் அமைப்பை அதை பெற்றுக் கொள்கிறது. அடாப்டேஷன் அல்லது தகவமைப்பு. உங்க சந்தேகம் தீர்ந்ததா? நன்றி மகாராணி.
ஒண்ணு இருக்கு.
கேளுங்க.
அதே மாதிரி பாம்பு குட்டி பிறக்கும் போது அதுக்கு வந்து விஷம் இருக்குமா சார், இல்லை அதுக்கப்புறம் தான் உருவாகுமா?
பாம்பை பத்தி புரிதல் எனக்கு கொஞ்சம் தான் இருக்கு. பாம்பு, குட்டி பாம்புக்கும் விஷம் இருக்கும். சில பேர் நினைப்பாங்கல்ல குட்டி பாம்புக்கு விஷம் இருக்காது அப்படின்னு. பயன்படுத்தாமலே இருந்தாலும் அந்த விஷம் கெட்டு போகாது, அதுக்கு ஃப்ரெஷ்ஷாவே இருக்கும், அது பல்லுல செக்ரீஷன் ஆயிட்டே இருக்கும். ஆனா ஒரு பர்டிகுலர் பீரியடுக்கு அப்பதான் வரும். சில பாம்பு வந்து குட்டியிலேயே விஷம் இருக்கும், அதனால குட்டி பாம்பு தான் அப்படின்னு நம்ம தூக்கி பிடிச்சிடக்கூடாது. அதனால பாம்பை பத்தி இன்னும் புரிதலோட நம்ம ஒரு பாம்பு அணுகணும். குட்டி பாம்புக்கும் விஷம் இருக்கும், பல்லு இருக்கும், அதை நம்ம பாத்துக்கணும்.
சார், அதே மாதிரி பாம்புக்கு எப்படி அந்த விஷம் வந்து வருது? அந்த குட்டி அதோட அது அந்த பாம்பு முட்டை போடுறதுக்குள்ளேயே அது உள்ள விஷத்தை இறக்கிடுமா?
இல்ல, இது எல்லாமே ஜிஎன்ல டிஎன்ல டிஎன்ஏல உருவாகுது. ஜீனுக்குள்ள இருக்கிற டிஎன்ஏல உருவாகிறது. பாம்புக்கு எப்படி ஒரு விஷம் உருவாகுது, பாம்போட உடம்புல இருந்து எப்படி அது அதோட தன்னோட குட்டிக்கு போகுது, நீ எப்படி அம்மாவோட வயிற்றுல இருந்து வரும்போது நீச்சல் அடிக்கிற, கத்துற, நம்ம குழந்தைய நம்ம நம்ம அம்மா சொல்லி கொடுத்தாங்களா நமக்கு? இன்னும் உலகத்துல எந்த சயின்டிஸ்டாலையும் விளக்க முடியாது. என்ன, நம்ம உடம்புக்குள்ள, சரியா, நம்ம உடம்புக்குள்ள ஒரு பிரச்சனை வருது, அது நம்ம உடம்பே கண்டுபிடிச்சிடும். இன்னொன்னு சார், அப்படியே ஒரு நிமிஷம் உட்காருங்க. நம்ம உடம்புக்குள்ள குழந்தைக்கு நோய் வருது, சரி இதை கூட சொல்லலாம். குழந்தை பிறந்த பிறகு குழந்தைக்கு நோய் வருது. அந்த குழந்தைக்கு வர நோய் அம்மாவுக்கு தெரிஞ்சு அம்மாவோட தாய்ப்பால்ல எதிர்ப்பு பொருள் உருவாகி அந்த தாய்ப்பாலை குடிக்கிற குழந்தைக்கு சரியாகுது. இதை இன்னும் எந்த அறிவியலும் நிரூபிக்கப்படல, எந்த அறிவியலும் நிரூபிக்கப்படல. அப்போ என்ன இருக்குது, அந்த அந்த எண்ணங்கள் தான். அந்த எண்ணங்கள் குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒரு அம்மா நினைக்கிறாங்க, அவங்க உடம்புல ஒரு ஆன்டிபயோட்டிக்ஸ் உருவாகுது, அந்த எதிர்ப்பு பொருள் அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் மூலியமா போய் சரியாகுது. புரியுதுங்களா? அப்போ இதெல்லாம் என்ன ஆகுது, அம்மாவோட அந்த பிளாசண்டா வழியாவே நமக்கு எப்படி ஆக்சிஜன் போகுது, ஃபுட்டு சப்ளை ஆகுது தொப்புள் கொடி வழியா, அதே போல பாம்புகளுக்கும் மற்ற உயிரினங்களுக்கும் அடுத்த தலைமுறைக்கான ஒரு செய்தி கடத்தப்படுது.
புரியுதுங்களா? நம்ம தானே எந்திரிச்சு நடக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகுது. எந்திரிக்கிறான் பையன், குப்புறக்கப்படுக்கிறான், எந்திரிக்கிறான், ஏன் நடக்கிறான், அழகா நம்ம ஜம்ப் பண்றோம். ஆனா மாடு கண்ணு போட்ட பிறகு காட்டுல அது பாட்டு போகுது. டிஸ்கவரி சேனல்ல பாத்திருப்பீங்கல்ல, எப்படி போறது? அடுத்து ஒரு ஒரு மணி நேரத்துல நடக்க ஆரம்பிச்சிடும், தத்தி தத்தி நடக்க ஆரம்பிச்சிடும். மாட்டுக்கு அந்த கண்ணுக்குட்டிக்கு எப்படி பசிக்கும், யாரு சொல்லி கொடுத்தா? கண்ணுக்குட்டி எப்படி அந்த மாட்டோட மடியை, தன்னோட அம்மாவோட மடியை தேடி போய் பால் குடிக்கும், அதெல்லாம் யார் சொல்லி கொடுத்தா? இது எல்லாமே அந்த மரபு பண்பு இருக்கும் ஒண்ணு. இன்னொன்னு பழக்கத்தால வர்றது. இப்போ நான் இங்க எப்படி இருக்கேன், எனக்கு சரியா இங்கிலீஷ் வரல, நான் பிறந்த உடனே நான் என்னை ஜப்பான்ல கொண்டு போய் விட்டாங்கன்னு வச்சுங்க, நாங்க பேசியா நான் உன ஜப்பானீஸ் பேசியா நான் உணவு வழி இல்ல. அப்போ நமக்கு மரபு ரீதியா வந்த ஒரு குணம் இருக்கும் கொஞ்சம். அதான் படிச்சிருப்பீங்க, பர்சன்டேஜ் பர்சன்டேஜ் ஐம்பது பர்சன்டேஜ் என்னோட அப்பாவோட குணம் வரும், இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் எங்களோட தாத்தாவோட குணம் வரும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே போகும். அப்போ மரபு மரபு வழியா சில பண்பு கடத்தப்படும், மீதி வந்து சூழ்நிலைகள் உருவாக்கும். புரியுதுங்களா? இப்போ என் தெருவுல எல்லாருமே ஐபிஎஸ் கலெக்டர் நல்லா படிச்சான்னா நானும் படிக்கணும்னு ஒரு வெறி வரும். என் தெருவுல இருக்கிறவன் எல்லாமே ஒண்ணும் வேலைக்கு ஆகாதவன், எந்த வேலைக்கும் போல அப்படின்னா எனக்கு என்ன வரும்? எனக்கு அந்த சிந்தனை வராது. அந்த மாறுபட்ட சிந்தனை அவ்வளவு சீக்கிரம் வரதில்லை. அப்ப இந்த சுற்றுப்புற சூழல் வந்து நமக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. நம்மளோட சரௌண்டிங் நமக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. என்ன ஏற்படுத்துது? நல்லவனாவதும் கெட்டவனாவதும் வந்து யாரும் யார் கையிலும் இல்ல, யாரு நம்ம எதை பாக்குறோமோ அதை நம்ம எதை கத்துக்கிறோமோ அப்படிங்கிறதான். அப்ப இந்த என்விரான்மெண்ட்ல இன்னைக்கு இவ்வளவு விஷயம் நீங்க கத்துக்கிட்டே இருக்கோம். இந்த கத்துக்கிற விஷயம் இவ்வளவு நாள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த நாம அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும். அடுத்த அடுத்த உங்களோட ஜூனியர்ஸ்க்கு நீங்க இதை கொண்டுட்டு போய் சொல்லணுங்கிறதா இந்த நோக்கம்.
சார், அப்புறம் ஏன் சார் புலி குட்டி போட்டு அதுக்கு ரெண்டு வயசு ஆகும்போது போகுது?
புலி குட்டி போட்டு
அதோட தாய் அதோட ரெண்டு வயசுல போகுது.
ஆமா ரெண்டு நமக்கு அந்த ரெண்டு வருஷம் வரைக்கும் அதோட இருக்குன்னா என்ன காரணம்? ஒவ்வொரு உயிரினமும் ஏன் இப்ப நீங்க அப்பாவோட பத்து வருஷம் இருக்கீங்க, உங்களுக்கு இப்ப நாலாவது படிக்கிறீங்க, அஞ்சு நாலு ஒன்பது வயசு ஆகும், ஏன் இருக்கீங்க? ஒவ்வொரு உயிரியும் பழக்கப்படுற ஒரு விஷயம்தான். அப்ப அதுக்கு யாரு உணவு தேடி கொடுப்பா? புலிக்குட்டிக்கு உணவு யாரும் தேடி கொடுக்க மாட்டாங்கல்ல, புரியுதுங்களா? அப்ப பாம்புகளுக்கு அவங்க தனியார் சார் கிளாஸ் நடத்துற பாம்புகளுக்கு யாரும் உணவை தேடி கொடுப்பதில்லை, அதுவே பிழைச்சிங்க. அதாவது அந்த சர்வைவல் அங்க அது தப்பி பிழைப்பதற்கான காலத்தை பொறுத்து, பரிணாம வளர்ச்சியை பொறுத்து தான் ஒவ்வொரு உயிரினங்களும் உணவை தேட போற இடத்தை பொறுத்தும் உணவு தேடுற அது பாலைவனமா, சமவெளிகளா அல்லது புல்வெளிகளா, மலை இடங்களா, அதுக்கேற்ற மாதிரி பரிணாம வளர்ச்சி வந்துகிட்டே இருக்கு திரும்ப திரும்ப. புரியுதுங்களா? எந்த பறவைகளும் உணவை சேகரிக்கிறது இல்ல. நாம தானே தேடுறோம், சொத்து வேணும், சுகம் வேணும், கார் வேணும், பங்களா வேணும், அது வேணும், நகை வேணும். நம்ம அம்மா அப்பா நமக்கு சேர்த்து வைக்கிறாங்க இல்லையா? எந்த பறவைகளாவது அக்கௌண்ட்ல சேர்த்து வைக்குதா? எந்த பறவைகளாவது கூடுகள்ல போய் பழத்தை சேர்த்து வைக்குதா? அப்ப பறவைகள்ட்ட இருந்து ஒரு கத்துக்கக்கூடிய எவ்வளவு மிகப்பெரிய விஷயம் இருக்கு பாத்தீங்களா? எந்த பறவையாவது போய் அடுத்த நாளுக்கு வேணும் ரெண்டு ஆப்பிள், ரெண்டு பழம் அல்லது ரெண்டு ஜெர்ரி பழம் வாங்கி வச்சுப்போம் அப்படின்னு வச்சிருக்குதா? அப்ப பறவைகளை போல வாழ வேண்டும். எங்க நமக்கு சுமை இல்லையோ, எங்க மனசுல பாரம் இல்லையோ, வெயிட்லெஸ்ஸா இருக்கிற ஒரு பொருள் எப்படி வானத்தை நோக்கி பறக்குதோ பறவைகளை போல நம்ம பறக்கலாம். அப்போ ஒரு துறவை துறவியை போல வாழ வேண்டும். அதான் மினிமலிசம் சொன்ன இல்லையா? துறவியை போல வாழ வேண்டும். எல்லாத்துக்கும் ஆசைப்படாத ஒரு மனசு வேணும். அதுதான் அந்த இயற்கையிட்ட இருந்து நான் கத்துக்கிட்டது.
எனக்கு ஆசை இருக்கு, என்ன ஆசை இல்லாம இல்ல, முற்றிலுமா ஆசையை துறந்துட முடியல. ஏன்னா ஆசைக்கே பழக்கப்பட்ட மனிதர்கள் நாம. அது தேடி தேடி ஒண்ணு ஒண்ணா சேர்த்துக்கிட்டே இருக்கோம். எல்லாவற்றையும் வேணாம் வேணான்னு விலகி போனா அதுக்கு பேரு ஞானம். எல்லாவற்றையும் வேணும் வேணும் தேடி போனா அதுக்கு பேரு அறிவு. புரியுதுல? அறிவையும் அறிவுக்கும் ஞானத்துக்கு வித்தியாசம் தெரியல. எனக்கு வேணும் எனக்கு வேணும் எனக்கு தேடி தேடி கண்டுபிடிச்சு தேடி தேடி கேட்டுக்கிட்டா அதுக்கு பேர் அறிவு. எல்லாவற்றையும் எனக்கு வேண்டாம் வேண்டாம் என்று விலகி சென்றால் அதுக்கு பேரு ஞானம். இந்த ஞானம் நமக்கு வந்ததுன்னா உனக்கு எனக்கும் சண்டை இல்ல, உனக்கு எனக்கும் போட்டி இல்ல, பொறாமை இல்ல, உலகத்தில் போர்கள் இல்ல. போர்களால இங்க இருக்கிற இஸ்ரேல் இன்னைக்கு பாலஸ்தீனெல்லாம் குண்டு போட்டுக்கிறான், ஒருத்தனை ஒருத்தன் காசா பகுதியெல்லாம் அழிக்கப்படுது. உலக நாடுகள் சண்டை இல்ல, எல்லாரும் ஒத்துமையா வாழலாம், ஒன்னா வாழலாம். அப்போ இந்த நம்ம இயற்கையோட ஒத்தி சேர்ந்த ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ பழகிக்கணும். புரியுதா மகாராணி?
Thank you sir.
நன்றி
Doubt clear.
நன்றி நன்றி. ஒரு அடுத்த கேள்வி யோசிச்சிட்டே இருங்க.